Chennai Ambathur இல் ரேஷன் கார்டு வழங்க ஏழாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்கும் இடைத்தரகரின் ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத்குமார் வழங்க கேட்கலாம். வினோத்குமார் வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. Ambathur அருகே ரேஷன் கார்டு அட்டை பெறுவதற்கு ஏழாயிரம் ரூபாய் ஏஜென்ட்டுகள் மூலம் உணவுப் பொருள் வழங்கும் துறை அதிகாரிகள் வசூலிப்பது வசூலிக்கக்கூடிய அந்த ஆடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது ஒரு ரேஷன் அட்டை பெறுவதற்கு ஏஜென்ட்டுகள் மூலம் அந்த அதிகாரிகள் பணம் பெறுவதாகவும் ஆடியோ வெளியாகி இருக்கிறது. அதே சமயம் Ambathur இல் பல்வேறு இடங்களில் சேர் போட்டு அமர்ந்து ஏஜென்ட்டுகள் ரேஷன் அட்டை பெறுவதற்கும் பல்வேறு நம்ம ஆதார் அட்டைகள் உட்பட பல்வேறுகள் திருத்தம் செய்வதற்கும் பெறுவதற்கும் தற்போது ஏஜென்ட்டுகள் மூலம் அதிகாரிகள் பணம் வசூலிக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. அதாவது அந்த ஏஜென்ட்டுகள் சேர்கள் சேர்களில் உட்கார்ந்து அமர்ந்து கொண்டு அவர்கள் வாடிக்கையாளர்களை அணுகி சில நாட்கள், அதாவது ஒரு வாரம் காலம், சில தினங்கள் சில தினங்களில் உங்களுக்கு தேவையான அனைத்து அட்டைகளும் தாங்கள் பெற்றுத் தருவதாக கூறி அதை பொதுமக்களிடையே பணம் வசூலிக்கிறார்கள். அதே சமயம் தற்பொழுது ஊழல், அதாவது கையூட்டல் பெறுவது என்பது பெரும் அளவு அதிகரித்திருக்க அதிகரித்திருக்கிறது. அதற்கு இது ஒரு சான்றாகவே தற்பொழுது இருக்கிறது. சுமார் புதிய ரேஷன் அட்டை வாங்குவதற்காக ஒருவர் போய் அந்த ஏஜென்டை நாடி இருக்கிறார். அவர் இன்று போய் நாளை வா என்று சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் அவர் தொலைபேசி மூலம் அந்த ஏஜென்டை ஏஜென்டிடம் பேசியுள்ளார். அப்போது ஒரு அட்டைக்கு ஏழாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை கொடுக்க வேண்டும் எனவும் அந்த ஏஜென்ட் நிர்ணயித்திருக்கிறார். அதே சமயம் நீங்கள் கொடுக்கும் பணத்தை தனக்கு தெரிந்த அதிகாரிகள் இருக்கிறார், அவரிடம் கொடுத்து உங்களுக்கு ரேஷன் அட்டை புதிதாக வாங்கி தரப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அதன் ஆடியோ காட்சிகள் தான் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் Ambathur இல் இ சேவை மையம் உள்ளது. அதுக்கு அருகிலே பல சேர்கள் போடப்பட்டு ஏஜென்ட்டுகள் ஆங்காங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய காட்சிகளும் பார்க்கப்படுகிறது. தற்பொழுது ரேஷன் அட்டை பெறுவதற்கு ஏழாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்கக்கூடிய ஆடியோ வைரலாகி வருகிறது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.
ஆ சொல்லுண்ணா.
அதாம்மா இப்போ கே- வந்துட்டு போனல்ல ரேஷன் கார்டு கேட்டேனே, நம்பரை ஸ்டோர் பண்ணிவிடுங்க, மிஸ் பண்ணுற போகிறீங்க.
ஆமாம் ஆமாம் சொல்லுங்கள். இல்லை இல்லை, நான் நம்பர் பதிவு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வ
ஆ அதுதான் அதுதான் நான் இல்லை, அவர் வேறு மைனஸாக பேசுனார்ல பக்கத்துலேருந்து.
பண்ணியிருக்கேன். நீங்கள் எடுத்துன்னு வந்து கொடுங்க, நான் எப்படி பண்ணணும்? என் தம்பி அவர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் பக்கத்தில் இருக்கார்.
அதுதான். ஆ ஆ
கூட இருக்கிறவங்க ஆயிரம் பேர் இருப்பாங்க, நம்ம என்ன சொல்ல முடியும்.
சரி.
நேர்மையாக நடக்கிறவங்களுக்கு என்றைக்கும் அப்படி தான் இருக்கும்.
இல்லை, நான் நம்பரை ரேணுகான்னு ஸ்டோர் பண்ணிடுறேன், ஓகேங்களா?
சரி சரி, நீங்கள் வாங்க, எடுத்துன்னு வந்து கொடுங்க, நான் என்ன பண்ணணும்.
நீங்கள் நம்பர் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. நான் முடிஞ்சால் ஈவினிங் வரேன், இல்லைன்னா நாளைக்கு வரேன்.
சரி நாளைக்கு காலையிலே வாங்க, எடுத்துன்னு வாங்க.
அதான் இப்போ ஃபைனல் பண்ணிட்டீங்களா? எவ்வளோ லாஸ்ட்டு?
ஏழு ரூபா தான் ஃபைனல், இதுக்கு மேலே கம்மியே பண்ண முடியாது. இல்லைன்னா எங்களுக்கு அப்படி ஒரு கார்டே வேணாம், அதாவது ரெக்கமெண்டேஷனே பண்ண வேணாம்.
அப்படிங்களா?
சாதாரணமாக இங்கே இருக்க எப்பவும் போல் வர்றதுன்னா வரட்டும், அது பிரச்சனை இல்லை.
சரி சரி. ஆ
இதில் எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் வந்து ஒரு இது தான் சொல்லி விடுவேன். எங்கள் தம்பி மூலியமாக தான், எங்கள் தம்பி ஆஃபீஸில் எல்லாத்துலேயும் இருக்கார், அவர் மூலியமாக தான் நானே பண்ணித்தரேன்.
ஆ ஆ
யாரையும் நான் நம்பலை. கடவுளை தவிர அடுத்தது நீ கொடுக்குறியா, உனக்கு பண்ண முடிஞ்சால் பண்ணுவேன், இல்லைன்னா காசை வாங்கி ரிட்டர்ன் கொடுத்துருவேன்.
சரி சரி. இல்லை, எனக்கு கார்டு வந்துச்சுன்னா எவ்வளோ வேணாலும் கொடுத்துருவாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி ஏமாந்தாங்கல்ல.
எனக்கு எவ்வளோ வேணாலும் வேணாம்ப்பா, அளவுக்கு மீறி எனக்கு தேவையே இல்லை. என்ன சொல்கிறது கிடையாது.
சரி சரி. ஆ
உண்மையாக நான் உனக்கு கார்டு பண்ணி தரணுமா, கடவுளுடைய இரக்கம், நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன், அவ்வளோதான். அது யாரை பிடிச்சா பண்ணி தரணுமோ அந்த சாருக்கிட்ட சொல்லி பண்ணித்தரேன்.
சரி சரி. இப்போ ரவுண்டாக எவ்வளோ கேட்குறீங்கக்கா?
என்னங்க நீங்கள் எடுத்துன்னு வாங்கண்ணா.
அதான் ஏழு ரூபா தான் ரவுண்டு எல்லாம்.
நான் முதல்ல எதுவுமே நான் பேச பேசக்கூடாது, என்ன ஏதுன்னு நான் பார்க்காம யார்கிட்டையும் நான் சொல்லக்கூடாது.
இல்லை, நாங்கள் அதுதான் கார்டெலாம் மாற்றிட்டோம். நான் சொன்னேன்ல, கார்டெலாம் மாற்றிட்டோம். ஓகே.
மாற்றிட்டீங்க, இதில் எதுவும் இல்லை.
அதுக்கப்புறம் நிறைய கேட்க போகிறீங்க, அதுதான் ஒரு பயமாக இருக்குது வேறு.
அதெல்லாம் நான் அதிகமாகலாம் கேட்க மாட்டேங்க, எதுவுமே கேட்க மாட்டேன்.
சரி, மொத்தத்தையும் கொடுத்துடணுமாக்கா?
என்ன இருக்குதோ அதை வச்சு தான் பண்ணி தருவேன். எடுத்துன்னு வாங்கண்ணா, பாமண்ணா, முதல்ல கொடுத்தா தான் எல்லாம் பண்ணுவாங்க.
சரி சரி சரி. நான் பார்க்குறேன் இன்றைக்கி ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு பண்ணுறேன். ஏழாயிரம் ரூபாய் கையில் கொடுத்துட்றேன்.